Hi guys, welcome to my channel. Basmati ரைஸில் வந்து பார்த்திங்கன்னா 1 kg chicken biryani எப்படி வந்து ரைஸ் குழையாமல் செய்யலான்னு சொல்கிறது இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இலை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு எடுத்திருக்கேன். ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 எடுத்திருக்கிறேன். பட்டை வந்து பார்த்திங்கன்னா 2, வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயமாக வந்து பார்த்திங்கன்னா 3 வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். காரம் இல்லாத மிளகா, குட்டி மிளகான்றதுனால நான் ஒரு 5-6 மிளகா எடுத்திருக்கேன். இதை வந்து பார்த்திங்கன்னா மிளகா வந்து முழுசாக தான் போடணும். மிளகா போட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா புதினா மல்லியும் வந்து ஒரு ஒரு கைப்பிடி வந்து அலசி வச்சுக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இறக்குறப்போ நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா வணக்குனதுக்கப்புறமா தக்காளி நம்ம கட் பண்ணி வச்சுக்கோங்க. பழுத்த தக்காளியாக ஒரு 4-5 தக்காளி கிட்ட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா வந்து சீக்கிரமாக கிரைண்ட் ஆகிறதுக்காக கொஞ்சம் சால்ட்டும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் 1 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இறக்குறப்ப நமக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. கம்மியாக இருந்தால் நம்ம அப்போ கூட ஆட் பண்ணிக்கலாம். Chicken masala 2 tablespoon, biryani masala 2 tablespoon, தனி மிளகாய் தூள் வந்து பார்த்திங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வந்து மசாலா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா வந்து கிண்டிக்கிட்டே இருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காது. தயிர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, புளிப்புக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தயிர் கொஞ்சம் போல் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஆட் பண்ணியிருக்க தயிர் அளவு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பூனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வரும். லெமன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் லெமன், நீங்கள் புளிப்பு பார்த்துட்டு ஆஃப் லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா நான் கறி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 kg கிட்ட எடுத்திருக்கேன். நீங்கள் 1 கிலோ அரிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 kg கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் 1.5 கிலோ கறி வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டி விட்டுட்டு நான் வந்து ஒரு குண்டானில் வந்து பார்த்திங்கன்னா அளந்திருக்கேன். அரிசி வாங்கிட்டு வந்தோடனே அளந்துட்டேன். அதால் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம மற்ற அரிசிக்கெலாம், நம்ம வீட்டில் சமைக்கிற அரிசிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா 1க்கு 2 எடுக்கணும். நம்ம பாஸ்மதி ரைஸ்ன்றதுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த குண்டானால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை தான், 1க்கு 1.5 தான் எடுக்கணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கறி வந்து கொஞ்சம் வேக விட்டுட்டு ஒன்றரை அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா ஊற்றுனதுக்கப்புறமா நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு குண்டா வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றிட்டேன். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு நம்ம 1.5 சொன்னோம் இல்லையா, ஒரு குண்டா ஃபஸ்ட்டு ஆட் பண்ணியாச்சு, அரை குண்டா வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணிட்டேன். இப்போ தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம பாஸ்மதி ரைஸை ஆட் பண்ணிக்கலாம்.
ரைஸ் ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு கொஞ்சமாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக இந்த மாதிரி தண்ணி இருக்கும்போது மேலே நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுருந்தோம் இல்லையா புதினா கொத்தமல்லி மேலே லைட்டாக தூவி விட்டுட்டு உங்கள்கிட்ட நெய் இருந்துச்சு அப்படின்னா இறக்க போகிறப்ப ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஹோட்டல்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, ஹோட்டலில் அண்டு கல்யாணத்துலலாம் அதே மாதிரி இருக்கும். நெய் இறக்க போகிறப்போ நான் கொஞ்சம் அதிகமாகவே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கிட்டு அதை மூடி வச்சுட்டு நம்ம வெயிட்டு ஒரு குண்டால தண்ணி ஊற்றி மேலே அது மாதிரி நான் வெயிட்டை தூக்கி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு கால் மணி நேரம் 20 மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நமக்கு பிரியாணி ரெடி ஆயிரும். கண்டிப்பாக அதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் my videos. Thank you to all. இப்போ தான் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.